ஹலோ, ரம ரம பூக்கோட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது யோகி ராம் சுரத்குமார் அடுத்த பகுதி பார்ப்போம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் என்ற புனித மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்தார். இது ராம் சுரத்குமாரை பரவசத்தில் ஆழ்த்தியது மற்றும் ஒரு தெய்வீக சக்தி அவரது உள்ளத்தில் பாய்ச்சியது. ஜபம் அடுத்த மூன்று நாட்களுக்கு இடைவிடாமல் தொடர்ந்தார். அவர் அதிலே மூழ்கினார். மந்திரம் மற்றும் இது அவரை முழுமையான அமைதியின் இறுதி நிலையில் நிலைநிறுத்தியது. அங்கு உடல் மற்றும் மனதின் வரம்புகள் ஒருமுறை மற்றும் அனைவருக்கும் கடந்தன. இதை அவர் நினைவு கூறும் போதெல்லாம் இந்த பிச்சைக்காரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சுவாமி ராம்தாஸின் புனித பாதத்தில் இறந்தார். அதிலிருந்து இந்த பிச்சைக்காரருக்கு கடவுள் மட்டுமே இருக்கிறார் என்று கூறுவார். இதைத் தொடர்ந்து சில காலம் ஆனந்த ஆசிரமத்தில் இருந்தார். ஆனால் அவர் அனுபவித்த தெய்வீக பரவசம் மற்ற ஆசிரமவாசிகளுக்கு இடையூறாக இருந்தது. அவர்கள் சுவாமி ராம்தாஸிடம் புகார் கூற ஆரம்பித்தார்கள். அவர் அவரை வெளியேறச் சொன்னார். ராம்சுரத்குமார், எங்கே போவேன்? இவ்வுலகில் வாழத் தெரியவில்லை. நான் பிச்சை எடுக்கவா? அதற்கு பதில் வந்தது, ஆம், பிச்சைக்காரனாக இரு. சுவாமி ராம்தாஸ் பரிவுடன் சொன்னார், ஆலமரத்தின் நிழலில் புதர்களும் முட்களும் மட்டுமே வளரும். மற்றொரு பெரிய மரத்திற்கு அங்கு இடமில்லை. எனவே செல்லுங்கள். ஆனால் நீங்க எங்கே போவீர்கள்? அருணாச்சலாவிடம் என்றார் ராம்சுரத்குமார். சுவாமி ராம்தாஸ் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். சுவாமி அவர் அணிந்திருந்த கம்பளி சால்வையை கொடுத்தார். அப்போதிருந்து திருவண்ணாமலையில் வெப்பமான கோடை மாதங்களில் கூட இந்த கம்பளி சால்வை ராம்சுரத்குமாரின் உடலில் மீது எப்போதுமே போர்த்தியிருக்கும். அது அவரின் உடையில் வர்த்தக முத்திரையாக மாறியது. திருவண்ணாமலைக்கு நிரந்தரமாக வருவதற்கு முன்பு ராம்சுரத்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை இந்தியா முழுவதும் பரவசத்தில் பயணம் செய்வார்.
அவர் இந்த ஏழு ஆண்டுகளை உணர்ந்த புனிதர்களின் ஆலயங்களுக்குச் சென்று ஆழ்ந்த சமாதி நிலையில் இருந்தார். அவர் அருணாச்சலத்தின் புனித மண்ணைத் தொட்டபோது அவர் தனது இயல்பான சுயநினைவை முழுமையாக மீண்டார். அந்த இயல்பான நிலையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் ரமண ஆசிரமம் திரும்பினார். அப்போதுதான் நான் அவரை முதல் முதலில் சந்தித்தேன். நான் எனது ஆசிரியர் டி. கே. சுந்தரேச ஐயருடன் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்தபோது என் எதிரில் இருந்த இந்த அலங்கோலமான பைத்தியக்காரரை கவனித்தேன் என்ற எண்ணம் என் மனதில் தோன்ற, டி. கே. சுந்தரேச ஐயர் என் பக்கம் திரும்பி, அவர் பைத்தியக்காரர் இல்லை, யோகி கணேசா, சித்த புருஷர், பசியாக இருக்கிறார், உள்ளே போய் சாப்பாடு எடுத்துக் கொண்டு வா அவருக்கு. அக்காலத்தில் ஆசிரமத்தின் உணவு கிடைப்பது அரிதாக இருந்தது. இருந்தபோதிலும் ராம்சுரத்குமாருக்கு முடிந்த போதெல்லாம் உணவளிக்க முயற்சிப்பேன். பின்னர் டி. கே. சுந்தரேச ஐயர் தான் தனக்கு யோகி ராம்சுரத்குமார் என்ற பெயர் சூட்டியதாகவும் அன்றிலிருந்து அந்த பெயர் நிலைத்து நிற்கும் என்றும் ரமணா நகர் என்ற ஆசிரமத்தின் சுற்று வட்டாரத்தில் ஒரு சிறிய குடிசையில் குடியிருந்துவிட்டு நாலாபுறமும் நடந்து சென்றதாகவும் கூறினார். மலையைச் சுற்றி நடக்கும்போது bhagavan Ramana Maharshi சுற்றி நடப்பதைப் போலே நடக்கும்போது அவர் ஒரு கல்லறையில் இருந்து மற்றொரு சமாதிக்கு குதித்து ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் என்று அடிக்கடி அவரை பார்ப்பார். யோகி ராம்சுரத்குமாருடன் தொடர்பு கொள்ள எனக்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தன. அது என்னையும் யோகி ராம்சுரத்குமாரையும் பிணைத்தது என்று எனக்கு அப்போது தெரியாது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் அவர் கோவிலில் வசிக்கத் தொடங்கினார். அவர் புன்னை மரத்தடியில் இருப்பார். அது ரயில்வே பக்கத்தில் இருக்கும். தி மவுண்டன் பாத் மலைப்பாதையில் தீவிரமாக ஈடுபட்டு ஆசிரம பணிகளில் மூழ்கியிருந்ததால் அதன் பிறகு அவருடனான தொடர்பை இழந்தேன். ஆனாலும் சில சமயங்களில் சென்னை பயணத்தின்போது பேருந்து நிலையத்தின் அருகே அவரைக் கண்டேன். அவர் திடீரென்று ஒரு பூவை என்னிடம் கொடுத்துவிட்டு, கணேசா, தயவு செய்து எனக்கு ஒரு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்பார். பல வருட இடைவெளிக்குப் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் மீண்டும் அவருடன் தொடர்பு ஏற்பட்டது. பகவான் ஜெயந்தியின் நூற்றாண்டு விழா ஆசிரமத்தில் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரமா பூ போட்டு.